நீங்களும் கான்ட்ராக்ட் எடுத்துக்கோங்க.
எத்தனை பேருக்கு அப்படி கொடுத்துட்டாங்க?
நீங்க பணம் இருந்தா நீங்களும் போய் எடுத்துக்கலாம் சார்.
அதானியை தவிர எத்தனை பேருக்கு கொடுத்துட்டாங்க?
சார், இன்னைக்கு அதானி மட்டும் இல்லை சார், இன்னைக்கு அதானி மட்டும் இல்லை பிசினஸ் மேனு.
இந்தியால அதானியை தவிர வேற யார் யார் கொடுத்துருக்காங்க?
அதானி இருக்காரு, அம்பானி இருக்காரு, டாடா இருக்காரு, கோயங்கா இருக்காரு, பிர்லா இருக்காரு. ஏகப்பட்ட பிசினஸ் மேன் நம்ம இந்தியாவில் இருக்கணும்.
ஆனால் இல்ல இல்ல
வளர்ச்சி, இந்தியாவுக்கு வளர்ச்சி பிசினஸ் மேன் ஒரு பில்லர்.
இல்ல நீங்க சொல்வது இல்ல இல்ல நீங்கள் சொல்வ இல்ல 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 நீங்கள் சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தாக இருந்தாலும் சரி, அதானை மட்டும் முன்னிறுத்துவதற்கான காரணத்தினால்தான் மக்களுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று எதிர்கட்சிகள் வந்து கூக்குரல் பண்றாங்களே.
ஓகேவா? நீங்க வந்து எதிர்கட்சிக்கு வேற வேலை இல்லை சார். மக் மக்களுக்கு நாங்க பதில் சொல்றோம் சார். மக்களுக்கு நாங்க பதில் சொல்றோம். நாங்க அரசியல்வாதி, நாங்க சட்டமன்றத்தில் நிற்கிறோம், பாராளுமன்றத்தில் நிற்கிறோம். ஒரு நாட்டை, தமிழகத்தை, ஒரு தேசத்தை, ஒரு ஸ்டேட்டை ஆளணும்னா சட்டமன்றம் இருக்கு. ஒரு நாட்டை ஆளணும்னா பாராளுமன்றம் இருக்கு, லோக்சபா இருக்கு, ராஜ்யசபா இருக்கு. எங்களை தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்காங்க. நாங்கள் மக்களுக்கு பல திட்டங்களை அள்ளி அள்ளி வீசியிருக்கோம்.